ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான தேங்காய் மாங்காய் சுண்டல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நம் சுவையான தேங்காய் மாங்காய் சுண்டல் செய்வதற்கு ஒரு கப் கொண்டைக்கடலை. நம் கொண்டைக்கடலையை ஆறு மணி நேரம் ஊற வைத்து எடுத்து விடலாம். கப் தேங்காய் துருவல், கிளிமூக்கு மாங்காய் ஒன்று, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய். நாம் வெங்காயம், மாங்காய், பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஊற வைத்த கொண்டைக்கடலையை வேக வைத்து எடுத்து விடலாம். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து வேக வைத்து விடலாம். நாம் வேக வைக்கும் போதே கொண்டைக்கடலைக்கு தேவையான கல் உப்பு சேர்த்து விடலாம். குக்கரில் வேக வைத்து எடுத்து விடலாம். நாம் மாங்காயை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நம் நம் கிளிமூக்கு மாங்காய் வைத்து செய்தால்தான் சுண்டல் டேஸ்டியாக இருக்கும். இனிப்புத்தன்மை உள்ளதால் சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மாங்காயை பொடியாக நறுக்கினால்தான் சுண்டல் சுவையாக இருக்கும். இந்த அளவு பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். இந்த அளவு மாங்காயை நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொண்டைக்கடலை நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் சுண்டல் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொண்டைக்கடலை மாங்காய் சுண்டல் செய்வதற்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் கடுகு சேர்த்து விடலாம். கடுகு பொரியவும் சிறிதளவு பெருங்காயத்தூள் சேர்த்து விடலாம். காய்ந்த மிளகாய் சேர்த்து விடலாம். நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெங்காயம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நன்றாக வதக்க வேண்டும். வெங்காயம் வதங்கும் போதே வெங்காயத்திற்கு தேவையான தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் கொண்டைக்கடலை வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்ததால் நாம் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் மாங்காய்க்கு தேவையான தூள் உப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் நறுக்கிய பச்சை மிளகாயை சேர்த்து விடலாம். பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு நிமிடம் வதக்கிய பின் நறுக்கிய மாங்காயை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு நன்றாக வதங்கவும் மாங்காயை சேர்த்து விடலாம். நாம் மாங்காய் சேர்த்து ஒரு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிடம் வதக்கிய பின்னர் வேக வைத்த கொண்டைக்கடலையை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயத்துடன் மாங்காயை இப்படி ஒரு நிமிடம் வதக்கும் போது சுண்டல் சுவை மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் நாம் வேக வைத்த கொண்டைக்கடலையை சேர்த்து விடலாம். கொண்டைக்கடலை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் குறைந்தது ஆறு மணி நேரம் ஊற வைத்து செய்தோம் என்றால் கொண்டைக்கடலை நன்றாக வெந்து வந்துவிடும். கொண்டைக்கடலை ஈரத்தன்மை போகவும் தேங்காய் பூவை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் நாம் தேங்காய் பூவை சேர்த்து விடலாம். தேங்காய் சேர்த்தால்தான் சுண்டல் சுவையாக இருக்கும். நாம் தேங்காய் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து மல்லி இலை, கருவேப்பிலை தூவி இறக்கிவிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் மல்லி இலை தூவி ஒரு முறை நன்றாக மிக்ஸ் செய்து அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான தேங்காய் மாங்காய் சுண்டல் ரெடி. நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதே முறையில் செய்தோம் என்றால் பீச் ரோட்டு கடைகளில் கிடைக்கும் சுண்டல் போலவே மிக அருமையாக இருக்கும். நாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு கொடுத்தால் மிக ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க தேங்காய் மாங்காய் சுண்டல் ரெடி. மிக எளிமையாக செய்யக்கூடிய இந்த கொண்டைக்கடலை சுண்டல் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆரோக்கியமான கொண்டைக்கடலை சுண்டலை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.